Andhagan படம் வந்து தியாகராஜன் அவர்களுடைய டைரக்ஷனில் my dear Prashanth act பண்ணியிருக்காரு. அந்த முதல்ல ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஷார்ப்பாக என்ன என்னங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தோட ஒரு படத்தினுடைய இதை ஆரம்பிக்குது. என்னதான் ஸ்டோரியினுடைய இது ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் பட் இது கரெக்டாக நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. ஒரு வித்தியாசமான நிச்சயமாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில், ஏன்னா நாங்கள்லாம் நிறைய படங்கள் பார்க்க முடியறதில்ல. ஒரு சில படங்கள் பார்த்தாலும் எனக்கு இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் இதில் எனக்கு தெரியுது ரொம்ப ஒரு ஒரு அருமையான ஒரு இதில் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா இதில் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு நல்ல திருப்தி கொடுக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்களுக்கும், கொஞ்சம் முன்னாடி இருக்கிற ஒரு ஒரு ஜென்ரேஷன் அவங்களுக்கும் இந்த படங்கள், ஏன்னா படம் பார்க்க வரவங்க வந்து சினிமா தியேட்டரில் ரொம்ப குறைவு, ஒரு சீனியர் அந்த ஏஜ் குரூப் எல்லாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா அம்சமும் இந்த படத்தில் இருக்குது. நிச்சயமாக இது ஒரு பிரசாந்துக்கு ஒரு பெரிய மைல்கல்ல ஒரு வெற்றி படமாக நிச்சயமாக அமையும். தியாகராஜன் டைரக்ஷன் என்ன is a very good director. டைரக்டர்ன்றது இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. Is a good actor. எனக்கு தியாகராஜனை பற்றி நல்லா தெரியும். ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் அஃப்கோர்ஸ் அந்த ஊர்வசி, அப்புறம் ரவிக்குமார், எல்லாருமே ஒரு ஒருத்தரும் ஒவ்வொருத்தருடைய பங்கும் இதில் வந்து அவங்கவுங்களுக்கு அந்தந்த கேரக்டர், யோகி பாபு எல்லாருக்குமே இது கேமரா ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. சாங்ஸும் வந்து வெளியில் போய் எல்லாரும் வந்து ஒரு முணுமுணுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு சாங்கினுடைய இதுக்கு எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லேயும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்து.
எப்பவுமே வந்து எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டேன்னா, அதுக்கப்புறம் நான் அது திருப்பி வந்து ஏதாவது ஸ்னிப்பெட்ஸு டிவியில் அப்பப்போ காமெடி பிட்ஸ் பார்ப்பேன். பட் இன்னொரு தரம் அந்த படத்தை முழுசா பார்க்கணும் அப்படின்னு தோன்றது ரொம்ப ரொம்ப ஃபியூ கிளாசிக்ஸுக்கு தான் தோணும். இந்த படத்தை நான் ஏற்கனவே ஹிந்தியில பார்த்துருக்கேன். இன்னைக்கு எனக்கு பார்க்கும்போது புதுசா பார்க்குற மாதிரி இருந்தது. அதை விட ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா, அந்தாதுன் ஹிந்தியை விட அந்தகன் தமிழ்ல it was just too good, too good. Remake பண்றதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். எப்பவுமே ஒரிஜினலோட கம்பேர் பண்ணி தான் பேசுவோம். பட் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே தமிழ் மாதிரி ஹிந்தி எடுக்கல அப்படின்னு பேசுவாங்க. It was just too good, too scary. எனக்கு கதை ஃபுல்லா தெரியும், சீன்லாம் தெரியும். அப்போ கூட நான் ஒவ்வொரு தரமும் எனக்கு ஜம்ப் ஸ்டார்ட் ஆச்சு, பயமா இருந்தது. அதுக்கு காரணம் ஒன்று ரெண்டு இல்லை. First I think I have to say, start with Prasanth. Oh my God, Prasanth வந்து என்ன காயக்கல்பம் சாப்பிட்றாருன்னு தெரியல. 1999ல I did a movie with him. 25 years later அதே இளமை, அதே துள்ளல், அதே மாதிரி இருக்காரு. ஒன்லி டிஃப்ரென்சஸ், அப்போ ஒரு சாக்லேட் ஹீரோ லவர் பாயா இருந்தாரு. இப்போ பார்த்தா ஒரு ஆக்ஷன் பாமா இருக்காரு. It's just incredible how much energy has brought to the movie. And I think that he's just Prashanth, Prashanth, Prashanth. He carries the movie, number one. Comeback அப்படின்னா இந்த இப்படி இருக்கணும். அது ஒரு என்ன சொல்றது, it was worth the wait. I love Prashanth 2.0. It's just too good. Prashanth, you're like ஹீரோவா இருந்தீங்க என் கூட, இப்போ சூப்பர் ஹீரோவா இருக்கிறீங்க இதுல. It's just too good, fantastic, fantastic. First, congratulations to him. Second, direction. Again, ஒரு ரீமேக் படத்தை எடுக்கும் பொழுது அதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இந்த படத்தை பார்த்தா it's like a text book lesson on how to enhance a movie and make it 10 times more effective than the original. இத ஹிந்தில டப் பண்ணி போடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி எடுத்திருக்காங்க Thiagarajan sir. Just absolutely hats off, salute to the direction, to the editing. நான் கேட்கவே கேட்டேன், படம் முடிச்சு பார்த்தப்போ நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி எடிட்டிங் யார் பண்ணாங்க அப்படின்னு. அவ்வளோ, ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் சீட்டு நுனியிலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அதே போல மியூசிக், கேமரா, எல்லாரும் பெர்ஃபார்மன்சஸும். I have to talk about performances. சிம்ரனை இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததில்ல. அவங்க கலக்கியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நியூ லுக், அவங்களோட லுக்கே மாறி போச்சு ஆக்சுவலி. அண்ட் Priya Anand. பட் எல்லாரை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது கார்த்திக் சார், சமுத்திரக்கனி. பிரசாந்த், கார்த்திக் சார், சமுத்திரக்கனி, அவங்க மூணு பேர் தான் வந்து படத்துல வந்து 1 2 3 அப்படின்னு பங்கு போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க. ரியல் லட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருக்காங்க கார்த்திக் சார். அண்ட் சமுத்திரக்கனிக்கு அப்பா, அவர் ஒரு பாத்ரூம்ல இருக்கிற மாதிரி ஒரு சீன் வருது. அதெல்லாம் வந்து ஐகானிக், ஐகானிக். நான் இனிமே அவருக்கு வந்து ஹிந்தி பட வாய்ப்புகள் வரும். ஏன்னா அவர் ஹிந்தி படத்தோட கம்பேர் பண்ணி அவர் இனிமே காசு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தது. And music was scary. It kept my heart racing. எதுதான் நல்லா இல்லை சொல்லுங்க, அந்தகன் வந்து டாப் கன் அப்படின்னு சொல்லணும். Thanks for having me today. நான் இன்னைக்கு ஷோல வந்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் தேட்டர்ல போய் பார்க்குற ஐடியால இருந்தேன். அதிர்ஷ்டவசமா எனக்கு கரெக்டா நாளைக்கு நான் படம் புக் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுது இன்னைக்கு கூப்பிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. Thanks for having me. And எல்லாருமே போய் இதை தேட்டர்ல பாருங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, நான் இதோட ஹிந்தி ஒரிஜினல் இருந்ததுல நான் அதை ஓடிடியில பார்த்தேன். அப்ப எனக்கு இப்படிலாம் பயமாவே இல்லை. இன்னைக்கு இதை பிக் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது பார்த்த படம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட எனக்கு பயமா இருந்தது, பயமா இருந்தது. ஸோ பயம்னு சொல்ல மாட்டேன், செம த்ரில்லா இருந்தது. I think it's a big screen movie. விஷுவலா production values, producer madam வரல இல்ல, ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் டூ குட். இவ்வளோ எக்ஸ்பென்சிவ் மூவியை நம்ம வந்து ஒரு பால் மாறாம தேட்டர்ல பார்த்தாதான் அதோட ஃபுல் இம்பேக்ட் கிடைக்கும். அண்ட் கடைசியில ஒரு கலக்கல் சாங் இருக்கு. அந்த சாங்க்கு கண்டிப்பா தேட்டர்ல ஆடினாதான் பைசா வசூல். So go to the theatre and enjoy. Congratulations to the entire team.
ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல படத்தை பார்த்த ஒரு ஃபீல். ஏன்னா இப்போ வர படங்கள்லாம் எதுவுமே பார்க்குற மாதிரி இல்லை. ஆனால் இந்த படம் நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருந்துச்சு. தம்பி பிரசாந்த் வந்து கலக்கிட்டாருன்னு தான் சொல்லலாம். வேறு லெவலில் பண்ணியிருக்கா போல். Hats off to Prashanth. அதுக்கு மேலே அப்பா தியாகராஜன் வந்து டிரெக்ஷனில் பின்னி எடுத்துட்டாரு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டருமே அவ்வளோ அழகாக சூஸ் பண்ணி அவங்கள ரொம்ப நல்லா நடிக்க வச்சிருக்காரு. டில் the end ஒரு டெம்போலேயே போச்சு. நானும் ஹிந்தி படம் பார்த்தேன், அதை விட இது வந்து சூப்பராக இருந்துச்சு. தேட்டரில் 10 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஓடுற படத்துலேயே நல்லா ஓடுற படம் அந்தகன் தான். ஸோ எல்லாரும் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கணும். அந்த ஆடியன்ஸோடு பார்க்கும்போது இன்னும் ரொம்ப பெப்பாக இருக்கும். So hats off to all the team who have participated in the film. ஒரு மன திருப்தியோட ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட இங்கே இருந்து கிளம்புறேன். Thank you.